ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய பௌர்ணமியாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிருஷ்ணரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கிருஷ்ணருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கிருஷ்ணரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்குன்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், தனருண ரோகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், கேது என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து புதன் ராசிக்கு மாறுறாரு. பதினான்காம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினைந்தாம் தேதி அன்று லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறுறாரு. பதினாறாம் தேதி அன்று அயனசைன போகஸ்தானத்தில் இருந்து சூரியன் ராசிக்கு மாறுறாரு. இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதனால் இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையும் மிக பொறுமையாகவும் பொறுப்போடும் செய்து முடிக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரியங்களில் அனுகூலம் பிறக்கும், முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும், எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாக கிடைக்கும், விருப்பங்கள் அனைத்தும் கைகூடி வரும், நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லதுங்க. அதே போல் பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலையில் இருக்கக்கூடும். எதிர்பார்த்த பண உதவிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது.
மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வதால் மனதிற்கு இதமளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களை நாடி வருவாங்க. பெண்கள் நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். எதிர்பார்த்த தகவல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சி மேலிடத்தில் மதிக்கப்படுவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மூத்த கலைஞர்களால் ஆதாயம் கிடைக்கும். பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது அவசியம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சக மாணவர்களோடு பழகும்போது கவனம் தேவை. பாடங்கள் எளிமையாக தோன்றும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வாக்குவன்மையால் அனுகூலம் பிறக்கும். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லதுங்க. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மைகளும் கிடைக்கும். மேலும் காரியங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் பிறக்கும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் பிறக்கும். மேலும் மனதில் கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்ட சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை வரும். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்க போகுது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்க போகுதுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தை வந்து பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். சுபிக்ஷமும் உண்டாகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று, பன்னிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் நான்கு, ஐந்து, ஆறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் இரண்டு, மூன்று, நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது இடத்துல சூரியன் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் ஞான மோட்சக காரகன் கேதுவும் சஞ்சரிப்பதால் திடீர் செலவு செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. யோசிக்காமல் அவசரப்பட்டு சில வேலைகளில் இறங்கி அதை முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீங்க. கையிருப்பு அப்படிங்கிறது கரையும். சிலருக்கு மருத்துவ சிகிச்சைக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டாகும். என்றாலும் கூட சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். நோய் பாதிப்பிலிருந்து உங்களை விடுவிப்பார். எதிரிகள் தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்தில் உண்டாகும் தடைகள் இல்லாமல் செய்வார். இழுபறியாக இருந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு பணி ஆட்களுக்கு எதிர்பாராத இட மாற்றங்கள் உண்டாகக்கூடும். பணிகளில் வேலையில் கவனமாக இருப்பது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம எடுத்துக்கொண்டே எடுத்து வேலைகளை செய்வது நல்லதுங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ருணரோக சத்ரு ஜெயஸ்தானத்தில் யோகக்காரகன் ராகு சஞ்சரிப்பதால் எடுக்கும் வேலைகளில் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள், போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உடல் பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இரண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்ப்பதால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுது. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன் தொல்லை விலக போகுதுங்க. தாய் வழி உறவுகளின் ஆதரவு அப்படிங்கிறது ஜாஸ்தியாக கிடைக்குங்க. மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிப்பதால் செலவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்குதலில் நிதானமாக இருப்பு இருப்பது ரொம்ப நல்லது. மட்டும் இல்லாமல் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி நன்கு யோசித்து செய்வது நன்மையை கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிப்பதால் கவனக்குறைவு ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. திட்டமிட்டு செயல்படுவதால் இழப்புகள் ஏற்படாமல் சமாளித்து கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் உங்கள் நிலையை உயர்த்துவார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியை வெற்றியாக்குவார். செப்டம்பர் பன்னிரெண்டு முதல் மீண்டும் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உயரக்கூடுங்க. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதால் அவசர முடிவுகள் எதுவும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். அப்படி எடுத்தீங்க அப்படின்னா நிறைய விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள், டக்கு டக்குன்னு முடிவெடுக்க வேண்டாம். விரயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சரிப்பதால் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளோ எதிர்பார்த்த ஆதாயத்தை வழங்காமல் போகும். அப்படிங்கிறதுனால இந்த காலம் முழுவதுமே வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் பிறருடைய ஆலோசனைகளை ஏற்பது, அவர்கள் காட்டும் வழியில் செல்வது பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால எதிலும் எச்சரிக்கை தேவை. பத்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலையில் சங்கடங்களை ஏற்படுத்துவார்.
நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு செப்டம்பர் ஏழுக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.